பசிக்கலைங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லை. பசிக்கலைங்கிறது ஒரு வியாதி. தாகம் எடுக்கலைன்றதும் ஒரு வியாதி. எனக்கு தண்ணி தாகமே இல்லை அப்படிங்கிறது ஒரு வியாதி. இங்கே ஒருத்தர் வந்து சாட்சி சொன்னார் பாருங்க, கேன்சர், சலைவரி கிளான்ஸில் கேன்சர், இந்த எச்சிலெல்லாம் உண்டாக்குற அந்த கிளான்ஸில் வந்து கேன்சர் வந்து எச்சே இல்லை, நாக்கு அப்படியே ஒட்டிக்கும் வாயோட. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தார். ஒரு அமெரிக்கர் வந்து சாட்சி சொன்னார் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, எப்படி அவர் சுகமானார்ன்றது குறித்து. சா பெரிய பேங்க்கில் ஒரு பெரிய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்த ஆள். அப்படிப்பட்ட நிலையிலேருந்து கர்த்தர் அவரை விடுவிச்சு நல்லா சுகமாக்குனார். அதை குறித்து சாட்சி சொன்னார், என்னால் மறக்க முடியாது. அதெல்லாம் பாருங்கள், அது எச்சையே வரலன்றதுனால எச்சை தானே வரல ஏன் ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்ல முடியாது. ஆ எச்சை வரணும், அதுக்கு ஒரு வேலை இருக்குது. கடவுள் அதுக்கெல்லாம் ஒரு ஒரு காரணத்துக்காக வச்சிருக்கார். லூப்ரிகேஷன் மாதிரி வச்சிருக்காரு கர்த்தர். லூப்ரிகேஷன் இல்லைன்னா என்ன ஆகிறது? ஆ? எல்லாம் கோளாறாகி போயிடும். அதுலேருந்து அவர் சுகமானார் பாருங்க. அப்போ தாகம் இல்லைங்கிறது, பசி இல்லைங்கிறதெல்லாம் ஒரு வியாதி. அது ஒரு நல்லது கிடையாது. யாருமே அதை நல்லதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அப்போ ஆவிக்குரிய விதத்தில் இது பெரிய உண்மை பாருங்க. கடவுள் என்னை பற்றி என்ன நினைக்கிறாரு? கடவுளுக்கு முன்னால் நான் செய்கிறது கரெக்டாக இருக்கா? இது நியாயமா? கடவுளுக்கு முன்னால் நான் நிற்க முடியுமா இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்கிறேனே அப்படின்னு ஒரு மனுஷன் நினைக்கலன்னா அவனுக்கு ஒரு வியாதி. ஆவிக்குரிய விதத்தில் அவனுக்கு ஒரு நோய், பாவம் என்கிற நோய் அவனை பிடிச்சிருக்குது. அதனால் என்ன பாவம் செஞ்சாலும் ஒரு சூடு சொரணை இல்லாமல் இருக்கிறான், செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், அதை சந்தோஷமாக செய்ய ஆரம்பிக்கிறான்னு சொன்னால் அது ஒரு நோய் மாதிரி, அது அது ஒரு பெரிய வியாதி மாதிரி அவனை ஒட்டி கொண்டிருக்கிறது. அதுலேருந்து அவன் விடுதலையாக்கப்பட வேணும், அவன் சுகமாக வேணும், இது தீர வேணும். தீர்ந்து என்ன அளவுக்கு வரணும்? அவன் ஒரு சின்ன தப்பு செஞ்சால் கூட டக்குன்னு உரைக்கணும், ஐயோ நான் தப்பு செஞ்சிட்டேனே, கடவுளுக்கு முன்னால் இது தகாத காரியமாச்சு, இதை நான் திருத்தி கொள்ள வேணும், மனம் திரும்பணும், இதை மன்னிப்பு கேட்கணும், நான் சரி பண்ணணுன்ற அந்த மென்மையான மனசாட்சி உண்டாக வேணும். மார்ட்டின் லூத்தருக்கு பாருங்கள், அப்படிப்பட்ட மென்மையான மனசாட்சி இருந்ததுன்றாங்க. அதனால் ரொம்ப குற்ற உணர்வு அவருக்கு. ஏன்னா தான் செய்கிற எல்லாத்துலேயுமே அவருக்கு வந்து ஐயோ அது தப்பாக செஞ்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு சின்ன தப்பு செஞ்சால் கூட தப்பு செஞ்சிட்டோமேங்கிற ஒரு உணர்வு அவருக்கு. சிலருக்கு வந்து எவ்வளோ தப்பு செஞ்சாலும் தப்பு செஞ்சோன்ற உணர்வு வரவே வராது. ஏன்னா சொரணையே கிடையாது. பைபிளில் சொல்லியிருக்கு இல்லையா, மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர்கள். சியட் கான்சியன்ஸ்னா சூடுண்ட மனசாட்சி. சூடுண்ட மனசாட்சினா காப்பியை சூடாகவே குடிச்சிட்டு இருந்தா இன்னும் சூடாக குடிக்கலாம், மற்றவங்களுக்கு நாக்கே வெந்துடும். இவங்க வந்து அப்படியே நாக்கை உள்ளே விட்டுட்டு குடிச்சிட்டு இருப்பாங்க நல்லா. ஏன்னா அது குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சு. தப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தால் அப்படி ஆகிடும் பாருங்க. தப்பு வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே இருந்தால் அதை பற்றி ஒரு சூடு சொரணை இல்லாமல் ஆகிடுவோம். தப்பு செய்கிறத நல்லது செய்கிற மாதிரி நினச்சிக்குவோம்.